அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு கோச்சார பொது பலன், விருச்சிக ராசி பலன், கேட்டை நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாத பலன் இந்த பதிவில் வந்து பலன்கள் காணலாம். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இறைவன் கொடுத்தாலும் கொடுக்கவில்லை என்றாலும் ஒன்பது நவகிரகங்களும் அழுத்தம் கொடுத்தாலும் அதையெல்லாம் தாங்கும் மன வலிமை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. விருச்சிக ராசியில் சந்திர பகவான் வந்து நேசம் அடைகிறார், கேது வந்து உச்சம் அடைகிறார். கோச்சாரத்திலே ஏழரை நாட்டு சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி காலங்களில் புயல் சூறாவளி அடித்த மாதிரி அதிகம் வந்து கஷ்டப்படுத்தி விட்டு போயிடும். இது வந்து நூறு சதவீத உண்மை. விருச்சிக ராசி என்பதற்கு கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்வார். விருச்சிக ராசிக்கு நான்காவது வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவானுடைய பத்தாம் பார்வை விருச்சிக ராசியின் மேல் விழுகிறது. விருச்சிக ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். விருச்சிக ராசிக்கு ஏழாவது வீட்டிலே ஆவணி மாதம் இரண்டாம் தேதி முதல் செவ்வாய் பகவானுடைய மிருகசீரிச நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். பதினோராவது வீட்டிலே கேது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் குரு பலன் இருக்கிறது. குரு பார்க்க கோடி நன்மை. உங்களுக்கு வந்து ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் தலைக்கு வந்தது தலைப்பாக்காவோட போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் உங்களை கடந்து போயிடும். விருச்சிக ராசிக்கு நான்காவது வீட்டிலே சுகஸ்தானத்திலே கடந்த இரண்டு ஆண்டு காலமாக சனி பகவான் வந்து அர்த்தாஷ்டம சனியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். கோச்சாரத்திலே நான்காவது வீட்டிலே சனி பகவான் வரும்போது அவருடைய பத்தாம் பார்வை ஜென்ம ராசியின் மேல் விழும். எடுத்த காரியங்கள் தொட்ட காரியங்கள் தடை தடங்கல்கள் ஏற்படும். நாம் வந்து தொட்ட உடனே அதை வந்து வெற்றி பெற முடியாது. ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செய்யணும். பல முயற்சிகள் செய்தாலும் வெற்றி அடைவது கடினம்தான்.
உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி பாதிப்புகள் இருக்கும். சுகஸ்தானமான நான்காவது வீட்டிலே மந்தக்காரகன் அமரும்போது விருச்சிக ராசி என்பதற்கு கடந்த இரண்டு ஆண்டு காலமாக சுகக்கேடு தான். உடல் ஆரோக்கியத்தில் நோய் நொடி தொந்தரவு பாதிப்பு இருக்கிறது. அர்த்தாஷ்டம சனி வருவதற்கு முன்னாடியோ அல்லது வந்த பிறகோ வண்டி வாகன விபத்து விருச்சிக ராசி என்பதற்கு ஏற்பட்டிருந்திருக்கும். தாயார் தாய் வழி உறவுகளிடம் பகை விரோதம் ஏற்பட்டிருந்திருக்கும். வீடு நிலம் சொத்துக்கள் சார்ந்து வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் இருக்கும். உங்களை நினைத்து உங்களுடைய தாயாருக்கு அதிக மன வருத்தங்கள் ஏற்பட்டிருந்திருக்கும். உங்களை நினச்சி உங்களுடைய அம்மா வந்து அதிக மன வருத்தப்படுவாங்க. வாழ்க்கை துணை வழியில் ஒற்றுமை இல்லாத அமைப்பு, பிரிஞ்சு போகிறது, டைவர்ஸ் ஆகிறது அல்லது மரணம் ஏற்படுறது, இயம காரியங்கள் கர்ம காரியங்கள் செய்யும் நிலையெல்லாம் கடந்த இரண்டு ஆண்டு காலமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். பெற்ற பிள்ளைகள் வழியிலும் நிம்மதி இல்லாமல் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். பெற்ற பிள்ளைகள் வழியிலும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிம்மதி இல்லாமல் இருக்கும். வேலை தொழில் சரியாக நிரந்தரமாக இருக்காது. ஒரு வாரம் வேலைக்கு போனால் ஒரு மாதம் வீட்டிலேயே இருக்கிற மாதிரி விருச்சிக ராசி என்பதற்கு சனி பகவான் மூலம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. கோச்சாரத்திலே ஐந்தாவது வீட்டிலே ராகு வரும்போது அது வந்து மனக்குழப்பம்தான். குலதெய்வ வழிபாடு தடங்கள் ஏற்படும். நம்ம நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாது. பிள்ளைகளை பற்றியும் பூர்வீக சொத்துக்களை பற்றியும் நமக்கு வந்து ஒரு பயம் பதற்றம் இருந்து கொண்டே இருக்கும். கோச்சாரத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனி ராகு கேதுவுடைய தற்போதைய நிலை இப்படி தான் இருக்கும். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு, உடல் பகுதியிலேருந்து மர்ம உறுப்பு. குறியீடு பார்த்திங்கன்னா தேள். பஞ்சபூதங்களில் நீர் ராசி. தேங்கி கிடக்கும் கிணறு குட்டை குளம் சார்ந்த நீர் தத்துவ ராசி. விருச்சிக ராசியின் குணம் பார்த்திங்கன்னா சாந்தம், பொறுமையானவர்கள், கோவ குணம். விருச்சிக ராசியின் சிறப்பு அம்சங்கள் பார்த்திங்கன்னா ஆராய்ச்சி மனப்பான்மை, ஞானம் தேடுதல், வம்பு வழக்கு பகை விரோதம் போட்டி எதிலும் வந்து இவர்கள் வந்து வெற்றி பெற்று விடுவார்கள். மருத்துவ குணம் கொண்டது. பின்னாடி நடப்பதை முன்னாடியே பின்னாடி நடப்பதை முன்கூட்டியே அறியும் திறன் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டு. விருச்சிக ராசியில் மூன்றாவது நட்சத்திரமாக புதனுடைய கேட்டை நட்சத்திரம் முழு நான்கு பாதங்களும் அமர்ந்திருக்கிறது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவர்கள் வந்து பிறக்கும்போது ஏழை குடும்பத்தில் பிறந்தாலும் இந்திர லோகத்தில் இந்திரன் வாழ்வது போல் இவர்களுடைய வாழ்க்கை வசதி வாய்ப்புகள் அமையும். இவர்கள் வந்து பல விஷயங்களை கண்டுபிடிக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். கேட்டை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அதி புத்திசாலிகள், புத்தி கூர்மை உடையவர்கள், கற்பனா சக்தி உடையவர்கள், நல்ல சிந்தனை திறன் உடையவர்கள். கேட்டை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் நண்பர்கள் உறவினர்கள் வழி ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். கேட்டை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் தாய் வழி உறவுகளிடமோ நண்பர்களிடமோ மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கேட்டை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் வேலை தொழிலில் வந்து திறமைசாலிகள், தந்திர புத்தி உடையவர்கள், சாதுரியமாக திறன்பட செய்து முடிக்கக்கூடியவர்கள். கேட்டை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உயர்கல்வி படிப்பில் வந்து தடை ஏற்படும். இளம் வயதில் இருபது இருபத்தஞ்சி முப்பது வயதிற்குள் இவர்கள்லாம் வந்து இளம் வயதில் தலை வழுக்க ஏற்படும். கேட்டை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டு தாரம் திருமணம் ஏற்படும். மனம் சஞ்சல நிலை ஏற்படும். கேட்டை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் திறமைசாலிகள், அனைத்து கலையும் கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். அர்த்தாஷ்டம சனியின் இறுதி கட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை உங்களுக்கு வந்து நான்காவது வீட்டிலே சுகஸ்தானத்திலே சனி பகவான் வந்து சஞ்சாரம் செய்கிறார். கேட்டையில் பிறந்த அன்பர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் இருபத்தி ஒன்பது வரை இந்த சனி பெயர்ச்சி வரை மிகுந்த பொறுமை தேவை. பொறுத்தார் பூமியாழ்வர் என்று பெரியவர்கள் முன்னோர்கள் பழமொழி சொல்லி வைத்திருக்கிறார்கள். கோச்சாரத்தில் வந்து ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது, அஷ்டமச்சனி நடக்கும்போது, அர்த்தாஷ்டம சனி நடக்கும்போது அந்த ராசிக்காரர்கள் மிகவும் பொறுமை தேவை. எதிர்வரக்கூடிய இந்த ஏழரை மாத காலம், கடந்த இரண்டு ஆண்டு காலம் உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்கள் அதெல்லாம் வந்து குடும்பத்தில் கிண்டி கிளறி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் வந்து அஷ்டமத்திலே செல்லும் பொழுது பழைய பிரச்சனையெல்லாம் கிண்டி கிளறி முடிஞ்சு போன விஷயத்தை தொடங்கி நீங்கள் வந்து முழிக்கிற மாதிரியான நிலை இருக்கும். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. வண்டி வாகன போக்குவரத்தில் மெதுவாக போயிட்டு மெதுவாக வரணும். வண்டி வாகன போக்குவரத்தில் மிகுந்த கவனம் தேவை. கோச்சாரத்திலே விருச்சிக ராசிக்கு எட்டாவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
போட்டி பகை விரோதம் இல்லாமல் பார்த்துக்கணும். உங்கள் வயதுக்கு பெரியவர்களை வாடா போடான்னு மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது. வஞ்சம் போட்டி பொறாமை கெட்ட குணங்களை கேட்டை நட்சத்திர அன்பர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு ஏழரை மாத காலம் தவிர்க்க வேண்டும். பெண்களை வந்து குறை சொல்வது, வயதானவர்களை வாடா போடான்னு மரியாதை இல்லாமல் பேசுறது கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் தவறான முடிவுகளுக்கு கொண்டு போய் விடக்கூடிய அமைப்பாக இருக்கும். முறுக்கிக்கிட்டு முன்னாடி நிற்கிறது இதெல்லாம் நீங்கள் வந்து தவிர்க்க வேண்டும். இப்போ வந்து உங்களுக்கு பொறுமை மிக மிக முக்கியம். ஏழாவது வீட்டிலே குருபகவான் வந்திருக்கும் போது திருமண வயதில் உள்ளவர்கள் முதல் தாரமோ இரண்டாம் தாரமோ வரன் பார்க்கக்கூடியவர்களுக்கு வரன் செட் ஆகும். திருமணம் செஞ்சுக்கிங்க. திருமணம் செய்த பிறகு உங்கள் வாழ்க்கை துணையிடம் போட்டி போடுறது, சண்டை போடுறது, விதண்டாவாதம் பேசுறது இதெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பது வரை இப்போ வந்து உங்களுக்கு வந்து குருபலன் இருக்கும்போது முதல் தாரமோ இரண்டாம் தாரமோ திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. திருமணம் செய்தவர்கள் கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு இல்லாமல் ஒருவருக்கொருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லைன்னா வந்து புதுமண தம்பதிகளை பிரிந்து போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனி பகவானுடைய பார்வை விருச்சிக ராசியின் மேல் விழும்போது வாய் சும்மா இருந்தாலும் உங்கள் கை கால் சும்மா விடாது. உங்கள் கை கால் சும்மா இருந்தாலும் உங்கள் வாய் வார்த்தை சும்மா இருக்காது. எதையோ ஒன்று நோண்டி விட்டுருவீங்க. அப்புறமேட்டு வந்து அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். இன்னொரு ஏழரை மாத காலம் விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திர அன்பர்கள் பொறுமையை கடைபிடிக்கணும். வார்த்தையிலும் சரி, உடல் ஆரோக்கியத்திலும் சரி, உங்கள் வாழ்க்கை துணை குடும்ப ரகசியங்களும் சரி பொறுமையாக இருக்கணும். சுகஸ்தானமான நான்காவது வீட்டிலே மந்தக்காரகன் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் எண்ணங்கள் பொறும்பொறும் பொறும்பொருன்னு இருக்கிற மாதிரி தண்ணி எடுத்து நெருப்பில் ஊற்றின மாதிரி கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு மனம் இருக்கும். கொஞ்சம் தன்மையாக பொறுத்து இருப்பது கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven J studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உங்களுக்கு அறியாத தெரியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.